இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு சூட்சும வாழ்வியல் ரகசியம். இது எந்த ஒரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் போதும் இந்த விஷயம் நடந்தே தீரும். எந்த ஒரு தசாபுத்தி வந்தாலும் நடக்கும். அப்போ இந்த ராசிக்குனே ஒரு வேல்யூ இருக்குங்க. அதோட வைப்ரேஷன் என்ன, இதில் எது நல்லது எது கெட்டது, ஒரு சில விஷயங்கள் கவனம் சொல்லுவோம். மீன ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு, சுக்கிரன் உச்சம் பெறும் வீடு. இந்த இடத்துல குரு பகவான் ஆட்சி. நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல நாலேஜ், அதாவது குருங்கிறது நாலேஜ் அதிகமாக குறிக்கும். ஆனால் இங்கே புக்தி அப்படிங்கிறது புதன் என்ற கிரகம் கொஞ்சம் வலு இழக்குது. அப்போ அறிவா அனுபவமா அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அனுபவத்துக்கு முக்கியத்துவம், பின்னாடி நாலேஜுக்கு முக்கியத்துவம், அதற்கு அடுத்து தான் அறிவை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம். இந்த ராசி ரகசியமே தான். ரைட். இந்த ராசி எப்போ ஜெயிக்கும் அப்படின்னா திருவருளும் குருவருளும் சேர்ந்தால் ஜெயிக்கும். அப்படின்னா என்னென்னா ரெஸ்பெக்ட் இருக்கா, மதியாதார் த தலைவாசல் மிதியாதேங்கிறது இந்த ராசிக்கு தான். ரைட். பொதுவாக இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா வாக்குப்பளிதம் உண்டு. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நல்ல வார்த்தையாகவே பயன்படுத்தாங்க. வார்த்தைக்கு வைப்ரேஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிற ராசி இந்த ராசிங்க. நம்ம சொன்னோம், இது நடந்தது. உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்களேன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு சூட்சும வாழ்வியல் ரகசியம். இது எந்த ஒரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் போதும் இந்த விஷயம் நடந்தே தீரும். எந்த ஒரு தசாபுத்தி வந்தாலும் நடக்கும். அப்போ இந்த ராசிக்குனே ஒரு வேல்யூ இருக்குங்க. அதோட வைப்ரேஷன் என்ன, இதில் எது நல்லது எது கெட்டது, ஒரு சில விஷயங்கள் கவனம் சொல்லுவோம். நிச்சயமாக அது அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் சார் வேகப்படுத்துங்க, உங்களால் முடியும்போம். பாருங்கள், இது பெண்களுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த இதாக இருக்க போது. அதனால் இந்த கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பார்ப்போம். முதல்ல மீன ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு, சுக்கிரன் உச்சம் பெறும் வீடு. இந்த இடத்துல குரு பகவான் ஆட்சி. நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல நாலேஜ், அதாவது குருங்கிறது நாலேஜ் அதிகமாக குறிக்கும். ஆனால் இங்கே புக்தி அப்படிங்கிறது புதன் என்ற கிரகம் கொஞ்சம் வலு இழக்குது. அப்போ அறிவா அனுபவமா அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அனுபவத்துக்கு முக்கியத்துவம், பின்னாடி நாலேஜுக்கு முக்கியத்துவம், அதற்கு அடுத்து தான் அறிவை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த ராசிக்கு. ஃபஸ்ட்டு சூட்சும ரகசியமே தான். ரைட். இந்த ராசி எப்போ ஜெயிக்கும் அப்படின்னா திருவருளும் குருவருளும் சேர்ந்தால் ஜெயிக்கும். அப்படின்னா என்னென்னா குருவருள் அப்படின்னா இந்த குருவோட தன்மைகள் இருக்கணும். திருவருள் செல்வம் ரெண்டுமே கலந்து நாலேஜ் வெல்த் ரெண்டுமே டெவலப் பண்ணாலே இது ஜெயிச்சிடும். அது குறிப்பாக பெண்களுக்கு நான் நிறைய பேர் சொல்வேன், ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா, பட்டு சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போங்க. இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே ஆடையில் நீட்டாக தான் போடுங்க.
முக்கியமான மதிப்பு மரியாதை மிக்க இடத்துக்கு போகணும், நீட்டாக போகணும். அதுதான் இந்த ராசிக்கு பிடிக்கும். இந்த ராசிக்கு வளர்ச்சி. எல்லாத்துக்கிட்டையும் போய் கசகசன்னு பேசுகிற இடத்துலலாம் போகக்கூடாத ராசி. உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்கா? மதியாதார் த தலைவாசல் மிதியாதேங்கிறது இந்த ராசிக்கு தான். ரைட். பொதுவாக இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா வாக்குப்பளிதம் உண்டு. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நல்ல வார்த்தையாகவே பயன்படுத்தாங்க. வார்த்தைக்கு வைப்ரேஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிற ராசி இந்த ராசிங்க. நம்ம சொன்னோம், இது நடந்தது. உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்களேன். நான் இதெல்லாம் சொன்னேன், இதெல்லாம் சின்ன வயசில் நினச்சேன், அது வாழ்க்கையில் இங்கே அனுபவித்தேன். நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அது ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து நடந்தது. வருடங்கள் மாறி இருக்கலாம் ஒவ்வொரு அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, ஆனால் நடந்திருக்கும். ஒரு சில விஷயத்தை இந்த ராசிக்கு சூட்சம் என்ன, வண்டியில் போகும்போது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருப்பீங்க, அது பாட்டு மூலமாகவோ மற்ற சூழ்நிலை மூலம் அதற்கான பதிலும் கிடைக்கும். அப்போ பிரபஞ்சமே இந்த ராசிக்கு ஒரு இதை சொல்லக்கூடிய காலகட்டம். இவங்க எங்கே இருக்காங்களோ அது பக்கத்தில் நீர்நிலை அருகில் ஏதோ ஒன்று பிடிச்சிக்கும். நீர், வாட்டர் டேங்க்கு இது பக்கத்தில் இருக்கணும். அப்படி இல்லையா பேங்க் ஸ்டாஃப் இருக்கிற ஏரியா, பேங்கர் இருக்கிறது, டீச்சர்கள் அதிகமாக வசிக்கிற இடம், இந்த மாதிரி இடத்துல தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க எங்கே இருந்தாலும் அந்த வீட்டு அருகில் அரச மரம், ஆலமரம் ஏதோ ஒன்று முளைக்கும். சொல்லுவாங்க, சார் எங்கள் வீட்டு காம்பவுண்டு சுவரில் முளைச்சது, எங்கள் வீட்டு மாடியில் முளைச்சது, எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே அரச மரம் முளைச்சி நாங்கள் எடுத்து போட்டோம்பாங்க. அப்படிலாம் முளைக்குதுன்னா நீங்கள் இருக்கிற இடம் கரெக்டான இடம்னு அர்த்தம். அரச மரம் வேணும் வேண்டாம்ங்கிறது அடுத்தது. குறிப்பாக பெண்களுக்குங்க, ஏதோ ஒரு சாதிக்க பிறந்த பெண்கள்ங்க. ஏன்னா நீர் வீட்டில் பெண் கிரகம் உச்சம் பெறுது. அதில் இந்த ராசிக்கு நீர் கிரகமாகவே இருக்கிற சந்திரனும் இருக்குது. குரு அதற்கு அலோவ் பண்ணுறார். குரு தானே. முதல்ல பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசிட்டு நான் அடுத்தது வேலை, திருமணம் எல்லாம் வரேன். ஏன்னா இந்த ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி பத்தாம் அதிபதியாக இருக்கார். வேலை என்ற ஒரு இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் மிகப்பெரிய யோகம் பெறுகின்ற ராசியாக இருக்கிறது. அப்போ வேலை வாய்ப்புகள் ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல்டே சூஸ் பண்ணிக்கோங்க. பண ரீதியாக, ஃபினான்ஸ் ரீதியாக இருக்கலாம், அட்வைஸ் ரீதியாக இருக்கலாம். இந்த மாதிரி செக்டாரை சூஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக அடுத்த படிநிலை நோக்கி உங்கள் வாழ்க்கை சிறந்து கொண்டே இருக்கும். இது மாற்று கருத்து அல்ல. ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ஸ்கூல் ஸ்கூல் சம்மந்தப்பட்ட செக்டாரில் இருக்கிறவங்க என்னென்னா அது கரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது இருக்கணும். இந்த ஒரு பாயிண்ட்டை மறந்துடவே வேண்டாம். ரைட். அடுத்து ராசிக்கு ரெண்டு ஒன்பது எப்பவுமே இருக்கும்போது ஒரு சில இடத்துல பணம் பணம் சம்மந்தப்பட்டது வெளி மாநிலத்திலிருந்து, வெளிநாட்டிலிருந்து, வெளியூரிலிருந்து வருகின்ற. இப்போ ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறோன்னா மெட்டீரியல் வாங்குறது வேறு பக்கம் இருக்கணும், கொடுக்கறது வேறு பக்கம் இருக்கணும். நிறைய பேர் பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவோம், இந்த ஆன்லைனில் பொட்டிக் வைக்கிறேன் அதெல்லாம் பண்ணுவாங்க. நிச்சயமாக அதெல்லாம் அம்சம் இருக்குது. ஆனால் எங்கே எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, யார் உங்கள் டார்கெட் ஆஃப் ஆடியன்ஸ், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதுங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டாலே ஜெயிச்சிருவீங்க.
உங்கள் ஜாதக ரீதியாக தொழிலாக வேலையா, தொழில்னால் எப்படி, வேலைனா எப்படி, இதை உணர்ந்துட்டிங்கன்னா ஜெயிச்சிட்டே இருப்பீங்க. இந்த ராசிக்கு வீடு இடம் வாங்கும் பொழுது எப்படின்னா நிறைய பேருக்கு பார்ட்னர் மூலம் வாங்கலாம், பார்ட்னர்ஷிப் மூலம் வாங்கலாம். யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க சொந்த பந்தம் வாங்கியிருக்காங்க வாங்கிக்காமாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்க போய் ரெண்டு இடம் வாங்குவீங்க, பக்கத்து பக்கத்து சைட். இல்லை நான் வாங்கினேன் எங்கள் சொந்தக்காரன் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமான இடங்கள் அமையும். அந்த மாதிரி வரையதுனா கரெக்டாக இருக்கும். முக்கால்வாசி நேரத்தில் இந்த கார்னர் சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, வடகிழக்கு பார்த்த சைட்டுலாம் வருதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை சொல்ல காத்துட்ருக்கு. அப்போ நீங்கள் இதை எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரி, வாடகை வீட்டுக்கு போனாலும் இப்படி தான் சூஸ் பண்ணணும். வடக்கு வடகிழக்கு இது கிரக ரீதியாக பார்க்கும்போது இன்னும் அக்யூரஸியாக இருக்கும். நம்ம சொல்கிறது ஃபார்ட்டி பர்சன்ட் வந்துடும். அப்போ எப் ஒரு வீடு முதலீடு பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப முக்கியம் வாஸ்து. ஏன் அப்படி இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன்னா, இன்றைக்கி ரேட்டு விற்கிற ரேட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன, அது இல்லாமல் சென்ட்டு கணக்கில் என்ன, அறுபது லட்சம் ஐம்பது லட்சம் வீட்டை கட்டிட்டு வாஸ்து குறையின்னா அது மனசுக்கு சங்கடமாக இருக்குது. இவ்வளோ கற்பனையாக கட்டி நாங்கள் வாழணும், எங்கள் தலைமுறை செழிக்கணும், நாங்களாம் டெவலப் ஆகணும் சார், இது எங்களுக்கு ஒரு கௌரவம் சார் அப்படின்னு நினச்சிட்டு அது சரியில்லைன்னு குத்தி கட்டுற மாதிரி இருந்தால், நான் எப்போவும் எனக்கும் வாஸ்து பார்க்கும்போது இன்ஜினியருக்கும் சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் சொல்லுவேன், அவங்க ஸ்கொயர் ஃபீட்டில் லென்த்தாக போட்டால் ப்ராஃபிட் இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. நம்ம வாஸ்துப்படி சார் அதில் ப இந்த பதினாலு போடுவாங்க, பன்னெண்டு போடுவாங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ரூமோட ஸ்கொயர் ஃபீட் நான் ஒத்துக்க மாட்டேன். பன்னெண்டு அடி அகலம்ல எதுக்கு, என்ன கான்செப்டில் போடுறீங்க, அடிசாஸ்திரம் தப்புதே, இல்லைங்க இதெல்லாம் போட்டால் ஸ்கொயராக வரும். சரி தப்புன்னு பதினொன்னா கூட போடுங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக இருந்தால் அப்போ பதினாறுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, பதினாலு போடுறது என்ன கணக்கு, அடிசாஸ்திரமே இல்லை. பன்னெண்டு பதிமூணு அதெல்லாம் ஆண்மகனுக்கு கரெக்டாக இருக்குமா, குடும்ப வாழ்க்கைக்கு சிறக்குமா, ஸ்டெப்ஸு அதெல்லாம் பார்க்கணும். இப்போ ஜாதக ரீதியாகவே இதெல்லாம் சொல்லுவோம், இதெல்லாம் பார்க்கலாம். சரி, குறிப்பாக உங்களுக்கு இதில் மாணவர்கள் நிறைய பேர் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி படிச்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு டிகிரி வர மாதிரி இருக்குது. மாணவர்கள் ஆணோ பெண்ணோ நல்லா படிக்க திறமை உண்டு, நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுற அம்சம் இருக்குது, போக போக டெவலப் ஆக உண்டு. குழந்தை பிறந்த பின் வளர்ச்சி பெறும் ராசியில் இது ஒரு ராசிங்க. அப்போ குழந்தைக்கு தள்ளி போடக்கூடாது. திருமணத்தை பற்றி பேசுறதற்கு குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டது பார்க்கணும். இதில் பெண் குழந்தை பிறந்தவங்க இன்னும் யோகமாயிடுறாங்க. நாங்கள் பெண்ணாக பிறந்தோம், அதில் அவங்க மீன் மீனராசி பெண்கள் இருக்கிற குடும்பத்திலே ஒரு சிறப்பு இருக்கும். என்னென்னா ஏன்னா அனைவரையும் அனுசரித்து போகிறது, சொந்த பந்தங்கள் நெட்டை குட்டைகள் இருந்தாலும் அனுசரித்து போகிறது, சரி விடுங்க என்ன பண்ணுறதுன்னு அனு அவ்வளோ அனுசரித்து கொண்டு வாங்க. ஆனால் மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கம்மி தான். அந்தளவுக்கு வழி நடத்தக்கூடிய சிறப்பு அம்சம் இருக்கும். இறை பலம் எப்பவுமே ஒரு ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ராசிக்கு சம்ம அஞ்சாம் அதிபதி லக்னத்துக்கோ ராசிக்கோ சம்மந்தப்பட்டால் இறை பலம் உண்டு, வாழ்வில் சிறக்க வழிவகுக்கும். இது உங்கள் ராசி அதிபதியே வந்துருச்சு. சார் வேலை எப்படி இருக்கும்? நிறைய பேருக்கு அரசு அரசு தொடர்புடைய நிரந்தர வருமானம் வருகின்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் நீங்கள் எடுத்த ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஆயிரம் தடங்கள் ஏற்படலாம். ஒன்ஸ் நீங்கள் எடுத்த ப்ராசஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர வருமானம் ஆயிரும். அப்போ அந்த ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு அப்லிஃப்ட் ஆகிட்டே இருக்கும்.
காலங்கள் கோச்சாரங்கள் மாறும் பொழுது மாறும். இந்த ராசிக்கு ஒரு அட்வைஸ் நான் சொல்வேன். உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவரே இருக்கார். இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஆணாக இருந்தால் வண்டி வாகனம் கண்டிப்பாக காரோ பைக்கோ, இன்றைக்கி நிலமை கார் இருக்கிற மீனராசிக்கு ஈஸியாக திருமணம் நடந்துடுது. திருமணம் சம்மந்தப்பட்ட தடையாகதான் கன்னியாகுமரி மூக்குத்தி அம்மனை வழிபாடு செய்து விட்டு வரும் பொழுது இந்த ராசிக்கு ஜெய் ஜெயிக்க உண்டு. திருமணம் பற்றி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இது ஜாதகம் லக்ன ரீதியாக பார்க்கும்போது சூட்சமாக இருக்கும். நம்ம சொல்லுவோம், உங்கள் வீட்டு அருகிலே கூட கோயில் இருக்குங்க, கீழாநெல்லி இப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கும், ஆனால் அது மஞ்சக்காமலைக்கு மருந்துன்னு உணர மாட்டோம், மீச்சுக்கு தான் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டு அருகில் எதிர்த்தாப்புல இருக்கும். நான் ஒரு ஒரு அம்மாவுக்கு சொன்னேன், நர்த்தன விநாயகர் தாம்மா உங்களை காப்பாற்றப்படும். அதா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தாங்க இருக்குது, நான் போனால் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்கிறாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது. இல்லைங்க நாம் போகல, பக்கத்தில் இருக்குல்ல, அது அதை விட்டுட்டு எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. வீட்டு பக்கத்திலே இருக்கும். அது மாதிரி ஏதோ ஒன்று இருக்குங்க பாருங்கள். இந்த ராசி இதே பெண்களாக இருக்கான்னு வச்சுங்களேன், திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு ஒன்று டியூஷன் எடுக்க வைப்பேன், டியூஷன் எடுக்கலாம், இல்லை கார் டிரைவிங் கற்றுக்கங்க, இல்லை சைடில் ஒரு கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் போடுங்க, திருமணம் சக்ஸஸ் ஆயிரும். இதெல்லாம் சூட்சம் ரகசியங்க. இந்த ராசி எதில் கவனமாக இருக்குன்னா, செக் லிப் சம்மந்தப்பட்டது, ஜாமீன் கையெழுத்து போட்டு மாற்ற ராசி, சிறப்பான ராசி, நல்லா மாட்டிக்குவாங்க சார். அது மற்ற நண்பர்களுக்காக வேறு போட்டு நிறையா விஷயத்தில் மாற்றுறது இவங்கனால இல்லைங்க. இவங்க உறவு வகையில் யாருக்கோ ஹெல்ப் பண்ண போய் அவங்க படுத்தின அவசரத்தில் பண்ணுங்க பண்ணுங்கங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை யோசித்து செய்ய விடுறாங்களா அப்படின்னு ஒரு இதாக இருக்கும். இந்த ராசி குறிப்பிட்ட வயசு நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயசில், அது நாற்பத்தஞ்சு அரௌண்டு என்ன ஆயிரும்னா, உறவுகள், சொந்த பந்தங்கள், குழந்தைகள் இவங்களுக்காகவே வாழ்க்கையை தியாகம் பண்ணுற மாதிரி ஆயிரும். அச்சீவ்மெண்ட் இவ்வளோ நாள் வந்தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கிது. திருப்பி எங்களுக்கு ஒரு கம்பேக் இருக்குமா, அது என்ன பண்ணணும்? அவங்க குழந்தைகள்லாம் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இதாயிரும். இப்போ இதெல்லாம் கேர்ஃபுல்லாக நம்ம சொல்லுவோம், சார் இந்த காலகட்டம் இப்படி இருக்கும், இதை பண்ணிக்காங்க, இது இந்த மாதிரி ஸ்ட்ரீம் மாற்றிக்காங்கன்னு சொல்லக்கூடிய உண்டு. சரி, பொதுவாக இவங்களுக்கு முருகர் கோயில் சம்மந்தப்பட்டது வழிபாடு பண்ணும்போது பொருளாதார பணவிருத்திகள் வந்து கொண்டே இருக்கின்ற அம்சம் உண்டு. ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படிங்கிறது. இது வேதிக் அஸ்ட்ராலஜியில் இருபத்தேழு நட்சத்திரத்தை பற்றி, கிரகங்கள் பற்றி, வீடுகள் பற்றி, ஏதாவது தொழில்துறைகள், பொருளாதாரங்கள், அந்த மாதிரிலாம். இது படிக்கும் பொழுதே நமக்கு ஒரு அடிப்படை சூட்சம விஷயம் தெரிஞ்சும். பிரசனங்கள் வரைக்கும் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் அவைலபிளாக இருக்குது, வேணா பாருங்கள். இந்த ராசி முதல் முக்கியமாக இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி சூரியனாக வருது. அப்போ வெப்பம், எலும்பு, கண் சம்பந்தப்பட்டில் கவனமாக இருக்க வேண்டியது. பொதுவாக பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி சனிங்க. ஒரு சில ராசிக்கு வெளிநாடு வெளியூர் தொடர்பு உண்டு. ஒரு சில பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வெளிநாடு சம்மந்தப்பட்டதை பார்க்கலாம். கோயில் கும்பாபிஷேகம்லாம் சென்று வரும்போது வருமானங்கள் அதிகரிக்கிறதா இருக்கும். சித்தப்பா இல்லை நண்பர்களோட போட்டு பிஸ்னஸ் ஷேரிங் பண்ணும்போது கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுகிறது. அதனால் கொஞ்சம் வயதானவங்க உங்களுக்கும் அவங்களுக்கு ஏஜ் குரூப்லேருந்து எல்லாமே பாருங்கள். மேக்ஸிமம் தனித்தே செயல்படுவது சிறப்பு. கூட்டாக செயல்படுறீங்க அப்படின்னா உழைக்கிற உழைப்பு உங்களதாக இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் உங்களதாக இருக்கும், லாபம் அவங்களுக்காக இருக்கும். இது மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி தான் நிறைய பேர்த்துக்கு போயிட்டுருக்கு. அப்போ சார் இது எனக்கு பண்ணலாமா வேண்டாமா? குறிப்பிட்ட வைப்ரேஷன் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்க செட் ஆகாது. குறிப்பாக இந்த ராசியில் நான் பொதுவாகவே இந்த ராசிக்கு நான் சொல்லுவேன், துலாம் ராசி கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். துலாம் ராசி அவ்வளோ சிறப்பாக வரல. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்துட்டுருக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும். கொஞ்சம் பார்த்து தான் டீல் பண்ண, நான் சொல்கிறத கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. உங்களுக்கும் ஸ்பெசிஃபிக்காக கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.